Hey all, this is மோகன் from Mkz agri implements. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு புது ப்ராடக்டோட தான் வந்திருக்கோம். இந்த ப்ராடக்ட் நேம் பார்த்தீங்கன்னா Anti Kick Bar. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, மாடு வந்து உதைக்கிறதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக. சில மாட்டை என்ன பண்ணியுமே பால் கறக்க முடியாது. நம்ம போசி எடுத்துகிட்டு போனாலும் சரி, மில்கிங் மிஷின் எடுத்துகிட்டு போனாலும் சரி, உதைக்கவே வரும். ஸோ அந்த மாதிரி மாட்டுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. சிலர்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், யூஸ் பண்ண முடியாமல் மாட்டை வந்து வித்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்காகவே தான் இந்த ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதுதான். அப்போ பாருங்கள், நம்ம எப்படி மாட்டலாம் அப்படின்றத நம்ம காட்ட போகிறோம். ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா, மேல்சப்பை இழுத்து பிடிக்கிறது மூலயமா மாட்டுக்கு அந்த காலை தூக்கி உதைக்கிற இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால வந்துட்டு மாடு வந்து நடக்கும், ஆனால் வந்துட்டு உதைக்கிறது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது, காலை தூக்கவே முடியாது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உண்மையிலேயே வர்த்தான ப்ராடக்ட் தான். ஒரு ஒரு பண்ணையிலுமே இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட். ஸோ திடீர்னு நம்ம வந்து புது மாடு வாங்கிட்டு வரோம், இல்லை புதுசாக தலையீத்து கிடாரி கண்ணு போடுது அப்படிங்கும் போதெல்லாம் இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நூறு பர்சன்டேஜ் வர்த்தான ப்ராடக்ட் தான். ஏன்னா நம்ம வந்து நிறையா கஸ்டமர்ஸ்கிட்ட கொடுத்து ரிவ்யூ வாங்கி தான் இந்த வீடியோவே போடுறோம்.
வேண்டாங்க வேண்டாங்க, அதை காட்டக்கூடாது.
ஸோ அந்த ரீசனால தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை சஜெக்ட் பண்ணுறோம் ஒரு ஒரு கஸ்டமருக்குமே. ஸோ thank you. வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.